வணக்கம். ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு தகவல் உண்டு. இப்போ சமீப காலமாக வந்து இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான போக்குவரத்து சேவைகள் வந்து நாளுக்கு நாள் விஸ்தரிக்கப்பட்டு கொண்டே போகுது. ஆரம்பத்தில் யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையத்திலிருந்து சென்னைக்கு செய்த சேவை இப்பொழுது வந்து அது ஒரு ஃப்ளைட் ஆகி, அது ரெண்டு ஃப்ளைட் ஆகி, பிறகு நாகப்பட்டினம் டு கேகேஎஸ் காங்கேசந்துறை வரையிலான போக்குவரத்து சேவை, பிறகு பலாலி யாழ்ப்பாணம் பலாலி நிலையத்திலிருந்து திருச்சிக்கான போக்குவரத்து, இப்படி இந்த இலங்கைக்கும் இந்தியாவுக்கும், அதாவது குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் உரிய அந்த போக்குவரத்து சேவை வந்து நாளுக்கு நாள் வந்து விஸ்தரிக்கப்பட்டு கொண்டே போகுது. நல்ல விஷயம். தொடர்பாடல் எப்பொழுதுமே ஒரு சிறந்த முன்னேற்றகரமான விஷயமா தான் இருக்கும், அதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை நாங்கள் ரொம்ப அவதானமாக இருக்கணும். நாங்கள் குறிப்பாக யாழ் மாவட்ட மக்கள் அவதானமாக இருக்கணும். என்ன சொன்னால், நாங்கள் எமது ஒரு இன போராட்டம் நடக்க எங்களுக்கு ஏற்பட்ட வலிகளை தாங்கிக் கொள்வதற்கும் அதை ஆறுதல் படுத்துவதற்கும் அதிலிருந்து மீள்வதற்குமாக நாங்கள் உடனடியாக ஓடி சென்ற தேசம் வந்து தமிழ்நாடு. அப்போ கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட மக்கள் வந்து வடக்கு கிழக்கிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இடம்பெயர்ந்து போனது எல்லாரும் அறிந்த செய்தி. அங்கே சில பேர் நீண்ட காலம் முகாமில் இருந்த ஆட்களும் இருக்கணும். தங்களுடைய திறமைகளை பயன்படுத்தி அங்கிருந்து வெளிநாடு போனவர்களும், இல்லைன்னு சொன்னால் அங்கேயே வியாபாரம் செய்து அங்கேயே வசதியாக இருந்தவர்களும் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதனால் அந்த தமிழ்நாட்டுக்கும் இலங்கை தமிழர்களுக்கும் இடையிலான உறவுன்றது வந்து ஒரு இறுக இரு இறுக பற்றி கொண்ட ஒரு உறவு. அதில் அதில் இரண்டா நாங்கள் இன ரீதியாக மொழி ரீதியாக ஒரே இன மக்கள், தொப்புள் கொடி உறவு என்று நாங்கள் அதை அடிக்கடி சொல்கிறது. இப்போ நான் விஷயத்துக்கு வார். என்னென்னு சொன்னால், இந்த போக்குவரத்து தமிழர்கள் எங்களுக்கு வந்து ஒரு சிறப்பான விஷயம், அது நல்லது. நாங்கள் இன்னும் அதை நல்லா மேம்படுத்தணும். இந்த இடத்துல மிக அவதானம் இருக்க வேண்டிய விஷயம் என்ன சொன்னால், வட மாநிலக்காரர்கள் வந்து இனிமேல் வந்து இலங்கைக்கு வாரக்கூடிய சந்தர்ப்பம் கூட, குறிப்பாக யாழ்ப்பாணத்துக்குள்ள. அப்போ நீங்கள் நினைக்கலாமே அவங்க வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி. வட மாநிலக்காரர்கள்ட்ட அவங்க வந்து ஒரு வட மாநிலம் என்றாலே, இந்தியா அந்த வட மாநிலம் என்று சொன்னாலே அவர்கள் வந்து ஒரு ஒரு வறிய மாநிலங்கள். அவர்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த ஆரோக்கியமாக உள்ள மாநிலங்களுக்குள்ள புகுந்து மிக குறைவான சம்பளத்துக்கு வேலை செய்கிறது, திருடுறது, கொலை செய்கிறது, இப்படி நிறைய. இந்த விஷயத்துல தோற்று போன மாநிலம்ன்றது ஆந்திரா மாநிலம்தான். எழுபத்தஞ்சு எண்பது வருஷத்துக்கு முதல் இந்த வட மாநிலத்துக்காரர்கள் வந்து தென் மாநிலங்களுக்கு வருவது கிடையாது. தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களுக்குள்ள இந்த வடநாட்டுக்காரர்கள் வருவார்கள். வந்து கேரளாவில் வந்து தோற்று போனவர்கள். ஏன்னா கேரளாவில் வந்து வட மாநிலத்தவர்கள் வரலாம் போகலாம். அந்த குற்றங்கள் கிரிமினல் ஆக்ட்ன்றது வந்து அவர்களால் அங்கே செய்ய முடியல, செய்துட்டு தப்பி போகவும் முடியல. அதனால கேரள அரசாங்கம் மிகவும் கடுமையான சட்டங்களை போட்டு இவருடைய வரவு, இவருடைய போக்குவரத்து எல்லாத்தையும் அவதானிக்க வலிக்கிறது. இவருடைய பேர ஊர்திகள், லொரிகள் வாரது போறது, என்னத்தை கொண்டு வரணும் என்னத்தை கொண்டு போறோம்ன்ற விஷயங்களை மிக அவதானமாக இருந்து எந்த விதமான குற்றம் குற்றமா குற்றங்களையும் செய்ய விடாமல் ஆரம்பத்தில் செய்தவையில் ஆரம்பத்திலேயே கட்டுப்படுத்தி அவர்களை செய்ய நினைக்க நினைக்காத அளவுக்கு கொண்டு வந்துட்டோம். அதே போல கர்நாடகாவிலையும் அந்த விஷயத்துல அவங்க கொஞ்சம் ஓரளவு வெற்றி பெற்றவங்க, முழுமையாக கேரளா மாதிரி வெற்றி பெறாட்டிலும் ஓரளவு வெற்றி பெற்றவங்க இந்த வட மாநிலத்தவர்கள் இந்த தென் மாநிலங்களுக்கு வாரது. ஆந்திரா தோற்று போனது. ஏன்னு சொன்னால் ஆந்திரா இன்றைக்கும் அந்த கூலிப்படையில தலையோங்கி இருக்கிறதுக்கும் இப்போ வரைக்கும் அந்த மாநிலத்தில் பத்து பேர்ல எட்டு ஏழு பேர் ஹிந்தி பேசுவார்கள். என்று சொன்னால் அந்த அளவுக்கு அவருடைய போக்குவரத்து, அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாமே வந்து பின்னி பிணைஞ்சு போயிருக்கு. தமிழ்நாட்டில் பாதி பாதி. தமிழ்நாட்டில் ஒரு கொஞ்ச காலத்துக்கு மேல் வந்து அப்புறம் தமிழ்நாடு அரசு ரொம்ப கவனம் எடுத்து இவர்கள் கவனத்து குற்றம் செய்தவர்களை தேடி சென்று போய் பிடிச்சு வந்து தண்டனை கொடுத்த சம்ப சந்தர்ப்பம் இருக்கு. இந்த தீரன் என்ற படத்தை இந்த கதையை காட்டுறாங்க. இப்போ இப்படியான சம்பவங்கள் எல்லாம் இந்த வட மாநிலத்தவர்கள் செய்வார். பீகாரி, ராஜஸ்தான் இந்த மாநிலத்திலிருந்து வாரவர்கள் வந்து மிக ஆபத்தானவர்கள், படிப்பறிவு இல்லாதவர்கள், சிந்திக்க தெரியாதவர்கள், பணத்துக்காக எதையும் செய்வார்கள், மிகவும் கொடூரமானவர்கள். ஸோ இவர்கள் நாளைக்கு வந்து யாழ்ப்பாணத்துக்குள்ளே வாரதுக்கு சந்தர்ப்பம் இருக்கு. ஏன்னா இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய தமிழ்நாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து வந்து போயிடும். சந்தோஷம், அவர்கள் தமிழர்கள் வரட்டும், எங்களுடைய பல வழிகள் உள்ள வந்தால் உணர்ந்து கொள்கிற எங்களுடைய பழக்க வழக்கங்கள், எங்களுடைய நிலம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சு கொண்டு போயினம், நிறைய அறிஞ்சு கொள்ளினம். ஸோ அது ஆனால் இவர்களோட இந்த வட மாநிலத்தவர்கள் இனி வரலாம். இது உங்களுக்கு சில நேரங்களில் ஒரு என்ன சொல்றது, ஒரு கதை மாதிரி இருக்கலாம். இல்லை, அவர்களுக்கு இப்படி ஒரு நிலம் இருக்குது, அதுவும் யாழ்ப்பாணம் போன்ற ஒரு ஆரோக்கியமான நிலம். உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாணத்தில் இருக்கிறார்கள் எவ்வளவு பண வசதி பெற்றவர்கள், எவ்வளவு வசதியோட வாழ்றார்கள் தெரியும். இதெல்லாம் அவர்களுக்கு தெரிய வருமா இருந்தால் நிச்சயமாக அவர்கள் வருவார்கள். இந்த போக்குவரத்தை பயன்படுத்தி உள்ள வருவார்கள். அவர் வந்தார்கள் என்று சொன்னா ஆரம்பத்திலேயே நீங்கள் அதை கண்டுபிடிச்சு தடுத்துட்டீங்கன்னு சொன்னா மக்கள் காப்பாற்றப்படுவார்கள், சொத்துக்கள் காப்பாற்றப்படும். இந்த விஷயத்தில் இலங்கை குடிவரவு குடியகல்வு அமைச்சு வந்து மிக கவனமாக இருக்கணும். நாலு பக்கம் கடலண்டபடியாக செய்துட்டு தப்பியோட முடியா முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் சம்பவங்கள் நிகழ்த்தி போடுவார்கள், மிக மோசமான சம்பவங்கள் நிகழ்த்தி போடுவார்கள். அதுக்கு பிறகு நாங்கள் அவர்களை பிடிச்சோ தண்டனை கொடுக்கறதுலே பிரயோசனம் இல்லை. நடக்காமல் பார்த்து கொள்வது தான் நல்லம். முதல் வரும்போது என்ன ஏதுன்னு தெரியறதுக்கு கொஞ்சம் அந்த கம்பளி விற்கிறார்கள் மாதிரி, சில சில அவர்களுடைய கைவினைப் பொருட்கள் விற்கிற மாதிரி வந்து எல்லா இடம் விற்று கொண்டு இடங்கள் எல்லாத்தையும் பார்ப்பார். எந்தெந்த வீடு எம்டியாக இருக்குது, என்ன உள்ளே இருக்கும், இல்லைண்டா இந்த வீட்டில் வயசானாக்கள் இருக்கண்டா இந்த வீட்டுக்குள்ளே போ போனால் என்னென்னத்தை எடுக்கலாம் என்றது எல்லாத்தையும் பார்ப்பார்கள். ஸோ இந்த விஷயத்தில் மிக அவதானமாக, குறிப்பாக வடக்கு கிழக்கில் வடக்கு மக்கள் அவதானமாக இருக்கணும், யாழ்ப்பாணத்து மக்கள் அவதானம் இருக்கணும். இவர்கள் வருவார்கள், நீங்கள் இவரை ஐடி பண்ணிட்டீங்கன்னு வைங்க, ஓகே இவர்கள் வந்து வட மாநிலத்தவர்கள், பீகாரி, ராஜஸ்தான் போன்றவர்கள் சொன்னால் ஆரம்பத்திலேயே கவனிக்கிற விதத்தில் கவனித்து இங்கே வராது என்று சொல்லிவிட்டால் தப்பெல்லாம். நீங்கள் நினைக்கலாம் என்னடா ஒரு நாட்டுக்காரன் உள்ள வாரான், ஏன் நாங்கள் உள்ள விடக்கூடாதுன்றது. விடக்கூடியவனை பார்க்கக்கூடியவனை டூரிஸ்டாக வாரான விடலாம். இவங்களை பார்த்தாலே தெரியும் இவ்வளோ காட்டானுகள் என்று ஓரளவு தெரியும். இந்த மாநிலத்திலேருந்து சிறந்த சுற்றுலா பிரயாணிகள் பயணிகள் வரலாம், அவர்களை விடலாம். ஆனால் இவர்களுடைய போக்கு நீங்கள் முகம் புத்தகத்திலேயோ இல்லாட்டி சோசியல் மீடியாவிலோ இவருடைய இவருடைய என்ன சொல்றது, இவருடைய பாடி லாங்குவேஜ் தெரியும். இவர்கள் இந்த பேசுறது, அந்த பான் பராக் போடுறது, போதை பாக்கு போடுறது, இவரோட பழக்க வழக்கங்கள் அப்படியான தோற்றப்பாடு ஆக்களை பார்க்கவே தெரியும். அப்படியான ஆக்கள் இந்த மண்ணுக்குள்ளே வந்துட்டோம்னு சொன்னால் அங்கே அது இளைஞர்கள் ரொம்ப அவதானம் இறங்கோ, சரியான முறையில் கவனித்து நீங்கள் ஆரம்பத்திலேயே இவர்களை வெளியேற்றி விட்டீங்கன்னா அவர்களுக்கு தகவல் போகும், அங்கே போய் ஒன்றும் செய்ய இயலாது, எங்களை பார்த்தோன்னே எங்களை விரட்டுறாரு, இவர்களுக்கு தேவையில்லை, தமிழர்கள் விரட்டும். நாங்கள் அங்கே போய் நாங்கள் தமிழ்நாட்டில் போய் இருந்த நாங்கள் ஒரு மில்லியன் பத்து லட்சத்துக்கு மேற்பட்ட எமது உறவுகள் அங்கே போய் தான் நாங்கள் எல்லா தங்களுடைய அடுத்த கட்ட வாழ்வியலுக்கு பூனாக்கள் எல்லாம் இருக்கணும். ஸோ தமிழர்கள் டு தமிழர் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த வட மாநிலத்தவர்கள் வருவார்களாக இருந்தால் பெரிய இன்னல். அதுக்கு பிறகு இலங்கை போலீஸோ இல்லாட்டி இலங்கை குடியேற குடியகல்வு அமைச்சோ ஆக்ஷன் எடுக்கிறது வேறு விஷயம். ஆனால் இவர்கள் வந்தால் மோ மிக மோசமான, இவர்களை பற்றிய நிறைய வரலாறுகள், இவர்களை பற்றிய நிறைய மோசமான பதிவுகள் எல்லாம் தமிழ்நாட்டில் இருக்குது. கேரளா இந்த விஷயத்தில் தோற்று போயில்லை, ஆந்திரா தோற்று போயிருக்கு, தமிழ்நாடு பாதி பாதி தோற்று போயிருக்கு.
கர்நாடகம் அப்படித்தான் பாதி பாதி. இவருடைய இவர்கள் எங்கேயும் ட்ராவல் பண்ணுவார்கள். அந்த ம இந்த நிலத்துக்குள்ள எங்கே ஒன்றா ட்ராவல். மோசமான ஆட்கள், கடுமையாக போராடுவார்கள். அவங்கள பார்த்தாலே ஒரு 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 என்ன சொல்றது, அவங்கள ஜட்ஜ் பண்ண முடியாது. பேசுறதுக்கு ஒரு மாதிரி இருப்பார்கள், பழகிறதுக்கு ஒரு மாதிரி இருப்பார்கள், அவர்கள் எடுக்கிற முடிவுகள் ஒரு மாதிரி இருக்கும். என்ன சொன்னால் அந்த அவர்கள் என்ன சொல்றது, அனுபவப்பட்ட ஆட்கள் தான் இவரை பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். எனக்கு அவர்களை பற்றி நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டில் நான் அடிக்கடி போய் வரேன், நான் அங்கே அறிஞ்சிருக்கேன். இந்த வீடியோ கொஞ்சம் நீண்டதாக இருக்கும், ஒன்றும் செய்ய இயலாது. யாழ் மாவட்ட மக்கள் இனி வரும் காலங்கள் இரண்டா இனி அங்கே இந்த நிறைய படகு சேவை எல்லாம் நடக்குது, நிறைய விமான சேவையெல்லாம் இருக்குது. அவதானமாக இருங்கோ. நடக்கிறதுக்கு முதலே இதை தடுத்துருவோம். நன்றி, வணக்கம்.